Praise Lord. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். மோசே காலத்திலே பாம்பு உயர்த்தப்பட்டது என்பதை பற்றி நாம் வேதத்திலே பார்த்திருக்கிறோம். அது என்னவென்று பார்க்கும் பொழுது, அந்த இஸ்ரவேல் மக்கள் அந்த வனாந்திரத்திலே நடக்கும் பொழுது விஷப்பாம்புகளால் கடிக்கப்பட்டு இறந்து போகிறார்கள். இந்த சூழ்நிலையில் மோசே கர்த்தரை சொன்னபடி, அந்த வெளிப்படுத்தினபடி, அந்த செப்பு பாம்பு போல அந்த உருவத்தை செய்து அது ஒரு மரத்திலே கட்டி வைத்து அதை பார்க்கின்ற நபர்கள் அந்த விஷத்திலிருந்து பிழைப்பார்கள், விஷம் குறையும் என்று கூறியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஆபத்து காலத்திலே அந்த பாம்பு கடிக்கும் பொழுது அந்த பதட்டத்திலே ஆண்டவனை ஆராதிக்க மக்கள் மறந்து விடுகிறார்கள். நம்மளுக்கு ஏதேனும் நோய்வாய்ப்பட்டு ஒரு உச்சகட்டத்திலே வேதனை காலத்திலே இருக்கும் பொழுது நாம் அனுதினமும் ஆராதிக்கும் தேவனை மறந்து விடுகிறோம். ஏனென்றால் இவையெல்லாம் மறக்கின்ற சூழ்நிலையாக மனிதன் அந்த கட்டத்திலே எதையும் நம்பாமல் மற்றவர்களை நம்பக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் பொழுது தேவனை மறந்து விடுகிறான். உலக நடப்பின்பதை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலிலும் பார்க்க முடியும்னா அந்த பாம்போடைய படம் வைத்திருப்பார்கள். அந்த பாம்பின் விஷம், அந்த பாம்பை குணப்படுத்தும் வல்லமை எல்லாம் கர்த்தரிடத்திலே இருக்கிறது. ஆகவே பிள்ளைகளே, இவையெல்லாம் நாம் பார்த்து நோக்க வேண்டும். என்ன காரணத்திற்காக இவையெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், அதை பார்க்கும் பொழுதே தேவன் வாக்களித்திருக்கிறார், விஷம் குறையும், பிழைப்பான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அந்த இடத்திலே தேவன் மகிமைப்படுத்தப்படுகிறார். என்றால் பாம்பானது ஒரு சாத்தானின் உருவமாக எண்ணப்படுகிறது, கருதப்படுகிறது. ஆகவே அந்த பாம்பை உயர்த்துவது நோக்கமாக இல்லை, அதே சமயத்திலே தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்பது அது ஒரு வாக்காக, ஒரு வரலாறாக இவையெல்லாம் இருக்கிறது. இவற்றை கை கொண்டு தேவனை அனுதினமும் பக்தியால் ஆராதிப்போமாக. Praise Lord.